ஹாய், உங்ககிட்ட ஒரு சூப்பரான ஐடியா இருக்கு. ஆனா அதை எப்படி ஆரம்பிக்கிறது, எங்கிருந்து தொடங்குறதுன்னு ஒரு குழப்பம் இருக்கா? கவலைப்படாதீங்க. இந்த குழப்பமான ஐடியாவை எப்படி ஒரு தெளிவான வெற்றிகரமான திட்டமா மாத்துறதுன்னு ஸ்டெப் பை ஸ்டெப்பா பார்க்கலாம் வாங்க.
நம்ம எல்லாருக்குமே இந்த மாதிரி ஒரு ஃபீலிங் வந்திருக்கும் இல்லையா? ஒரு புதுசா ஒரு ப்ராஜெக்ட் ஆரம்பிக்கும் போது யோசனைகள் நிறைய இருக்கும். ஆனா முதல் அடியை எங்க எடுத்து வைக்கிறதுனே தெரியாது. இது ரொம்பவே நார்மலான ஒரு விஷயம்தான்.
அந்த குழப்பத்தை ஒரு தெளிவான ஆக்ஷனபிள் பிளானா மாத்துறதுதான் நம்மளோட நோக்கம். உங்க ஐடியாவை நிஜமாக்க ஒரு வழியை நாம சேர்ந்து உருவாக்க போறோம். வாங்க, இது எப்படி பண்ணலாம்னு டீட்டெயிலா பார்க்கலாம். ஒரு இடத்துக்கு போகணும்னா நமக்கு ஒரு மேப் எவ்வளவு முக்கியமோ அதே மாதிரி தான் ஒரு ப்ராஜெக்ட்டுக்கும் ஒரு தெளிவான ப்ளூ பிரிண்ட் தேவை. அந்த ப்ளூ பிரிண்ட் தான் நம்ம ப்ராஜெக்டோட முக்கியமான ஸ்டேஜஸ், மைல்ஸ்டோன்ஸ் எல்லாத்தையும் நமக்கு காட்டும். இதுதான் நம்மளோட முதல் படி.
பொதுவா எந்த ஒரு ப்ராஜெக்டும் இந்த 6 ஸ்டேஜஸை தாண்டி தான் போகும். ஃபர்ஸ்ட் ரிசர்ச் அண்ட் பிளானிங், அப்புறம் டிசைன், டெவலப்மெண்ட், டெஸ்டிங், லான்ச், கடைசியா லான்ச்சுக்கு அப்புறம் செய்ய வேண்டிய வேலைகள். இதுல ஒவ்வொரு ஸ்டேஜுமே ரொம்ப ரொம்ப முக்கியம்.
மைல்ஸ்டோன்ஸ்னா வெறும் டெட்லைன்ஸ் மட்டும் கிடையாது. அது நம்ம ப்ராஜெக்டோட முன்னேற்றத்தை அளக்கிறதுக்கு ஒரு முக்கியமான கருவி. ஒவ்வொரு மைல்ஸ்டோனையும் நாம ரீச் பண்ணும்போது, ஆமா, நாம கரெக்டான பாதையில தான் போயிட்டு இருக்கோம்னு ஒரு நம்பிக்கை வரும்.
சரி, அடுத்தது என்ன? டெபெண்டன்சிஸ், அதாவது சார்புகள். ஒரு ப்ராஜெக்ட்ல இருக்கிற வேலைகள் ஒண்ணுக்கு ஒண்ணு சம்பந்தம் இல்லாதது கிடையாது. அவையெல்லாம் ஒரு செயின் மாதிரி, இல்லனா டாமினோஸ் மாதிரி நினைச்சுக்கோங்க. ஒன்னு விழுந்தாதான் அடுத்தது விழும்.
இதுல ரெண்டு வகை இருக்கு. ஒன்னு இன்டர்னல் டாஸ்க்ஸ், அதாவது ஒரு வேலை முடிஞ்சாதான் அடுத்த வேலையை ஆரம்பிக்க முடியும். இன்னொன்னு எக்ஸ்டர்னல் ஃபேக்டர்ஸ், இது நம்ம கண்ட்ரோல்ல இருக்காது. உதாரணமா ஒரு வெண்டார் கிட்ட இருந்து பொருள் வர்றதுக்காக வெயிட் பண்றது, இல்ல அப்ரூவல்காக காத்திருக்கிறது. இந்த ரெண்டையும் முன்கூட்டியே தெரிஞ்சு வச்சுக்கிட்டா தேவையில்லாத தாமதத்தை தவிர்க்கலாம்.
ஒரு வேலையை நல்லா செய்யணும்னா சரியான டூல்ஸ் வேணும் இல்லையா? அதே மாதிரி தான் ஒரு ப்ராஜெக்டை சக்சஸ்ஃபுல்லா முடிக்கிறதுக்கு சரியான ரிசோர்சஸ் ரொம்ப முக்கியம். இதுல ஒரு நல்ல டீம், தேவையான சாஃப்ட்வேர், அப்புறம் கரெக்டான பட்ஜெட் எல்லாமே அடங்கும்.
அப்போ சிம்பிளா சொல்லணும்னா, யார் என்ன வேலை செய்ய போறாங்கன்னு முடிவு பண்றது, அதுக்கு என்னென்ன கருவிகள் தேவைன்னு பாக்குறது, அப்புறம் ஒவ்வொரு ஸ்டேஜுக்கும் எவ்வளவு பணம் தேவைப்படும்னு கரெக்டா பிளான் பண்றது. இந்த மூணும் ஒரு ப்ராஜெக்டோட வெற்றிக்கு ரொம்பவே அடிப்படை.
இந்த சார்ட்டை பாருங்களேன். இது ஒரு சாம்பிள் பட்ஜெட் பிளான். இதுல பாருங்க, ரிசர்ச்சுக்கு கொஞ்சம் பணம், ஆனா டெவலப்மெண்ட்டுக்கு ஒரு பெரிய பங்கு ஒதுக்கப்பட்டிருக்கு. இந்த மாதிரி ஒவ்வொரு ஸ்டேஜுக்கும் தேவைக்கேற்ப பட்ஜெட்டை பிரிச்சுக்கிட்டா பணத்தை சரியா நிர்வகிக்கலாம், திடீர்னு வர செலவுகளையும் சமாளிக்கலாம்.
அடுத்து ரிஸ்க் பிளானிங். இது ஒரு நெகட்டிவான விஷயமா பார்க்க வேண்டாம். இது ஒரு சேஃப்டி நெட் மாதிரி, நம்ம ப்ராஜெக்ட்டுக்கு ஒரு பாதுகாப்பு கவசம் மாதிரி. எதிர்பாராத பிரச்சனைகள் வரும்போது அதை சமாளிக்க நம்ம ரெடியா இருந்தா ப்ராஜெக்டோட வெற்றியை பாதுகாக்கலாம்.
எந்த ஒரு ப்ராஜெக்டா இருந்தாலும் சரி, சில பொதுவான தடைகள் வரத்தான் செய்யும். திடீர்னு வேலைகள்ல தாமதம் ஏற்படலாம், பட்ஜெட் அதிகமாகலாம், இல்லனா ப்ராஜெக்டோட தேவைகளே மாறலாம். இதெல்லாம் நடக்கும்னு முன்கூட்டியே தெரிஞ்சு வச்சுக்கிறது நல்லது.
ஆனா இங்க ஒரு நல்ல விஷயம் என்னன்னா, வர்ற ஒவ்வொரு பிரச்சனைக்கும் ஒரு தீர்வு இருக்கு. சோ ரிஸ்க பார்த்து பயப்படாம அதை எப்படி திறமையா சமாளிக்கலாம்னு யோசிக்கணும். இந்த ஸ்லைடு அதை அழகா விளக்குது. ஒரு பக்கம் ரிஸ்க், இன்னொரு பக்கம் அதுக்கான தீர்வு. உதாரணத்துக்கு திடீர்னு தாமதமாகிறது ஒரு ரிஸ்க்னா அதுக்கு நாம் என்ன பண்ணலாம்? ஷெட்யூல்ல கொஞ்சம் எக்ஸ்ட்ரா டைம், அதாவது பஃபர் டைம் சேர்த்துக்கலாம். அதே மாதிரி பட்ஜெட் அதிகமாகிறது ஒரு ரிஸ்க்னா அதுக்கு ஒரு அவசர கால நிதியை தனியா வச்சுக்கலாம். சிம்பிள். சரி, பிளான் எல்லாம் போட்டாச்சு. ஆனா வேலை சரியா நடக்குதான்னு எப்படி தெரிஞ்சுக்கிறது? அதுக்கு தான் டிராக்கிங் சிஸ்டம். ஒரு கார் டேஷ்போர்டு மாதிரி தான் இதுவும். நம்ம ப்ராஜெக்ட் சரியான வழியில சரியான ஸ்பீட்ல போகுதான்னு இது நமக்கு காட்டிட்டே இருக்கும்.
ப்ராஜெக்டை ட்ராக் பண்ண நிறைய மெத்தட்ஸ் இருக்கு. Kanban boards, Gantt charts, agile ஸ்பிரிண்ட்ஸ்னு நிறைய இருக்கு. உங்க ப்ராஜெக்ட்டுக்கு எது செட் ஆகுமோ அந்த டூலை தேர்ந்தெடுக்கிறது ரொம்ப முக்கியம். அது உங்க டீமுக்கு ஒரு தெளிவை கொடுக்கும்.
இந்த நம்பரை பாருங்க, 1. இதுக்கு என்ன அர்த்தம்னா, வாரத்துக்கு ஒரு தடவையாவது உங்க டீமோட மீட் பண்ணி பேசணும். எல்லாரும் ஒரே நோக்கத்தோட வேலை செய்றாங்களான்னு தெரிஞ்சுக்க இது ரொம்ப அவசியம். ஞாபகம் வச்சுக்கோங்க, கம்யூனிகேஷன் தான் எந்த ஒரு ப்ராஜெக்டோட வெற்றிக்கும் அடித்தளம்.
ஓகே, இப்ப நாம எல்லாத்தையும் பார்த்துட்டோம். இப்ப எல்லாத்தையும் ஒன்னா சேர்த்து உங்க பிளான் உண்மையிலேயே ஜெயிக்கிற மாதிரி இருக்கான்னு செக் பண்ண ஒரு கடைசி ஆனா ரொம்ப முக்கியமான கேள்வி இருக்கு. அந்த கேள்வி இதுதான்: நம்ம டைம்லைன் உண்மையிலேயே நடக்கிற காரியமா? நம்ம பிசினஸ் கோல்ஸோட இது ஒத்து போகுதா? உங்க பிளான் எவ்வளவு சூப்பரா இருந்தாலும் இந்த ரெண்டு கேள்விக்கும் உங்க பதில் ஆமான்னு இல்லைன்னா அந்த ப்ராஜெக்ட் ஜெயிக்கிறது கஷ்டம். இதுதான் ஒரு நல்ல பிளான்கான ஃபைனல் ரியாலிட்டி செக்.
இப்போ உங்க கையில ஒரு செக்லிஸ்ட் இருக்கு. உங்க ப்ராஜெக்டோட ஸ்டேஜஸ், மைல்ஸ்டோன்ஸ் எல்லாம் தெளிவா இருக்கா? டிபெண்டன்சிஸ் எல்லாம் கண்டுபிடிச்சாச்சா? ரிசோர்சஸ் ஒதுக்கியாச்சா? ரிஸ்க் என்னன்னு யோசிச்சிட்டீங்களா? ட்ராக் பண்ண ஒரு சிஸ்டம் இருக்கா? இது எல்லாத்துக்கும் உங்க பதில் டிக் அடிச்சீங்கன்னா போன ஸ்லைட்ல கேட்ட கேள்விக்கு நீங்க ரொம்ப நம்பிக்கையா பதில் சொல்லலாம்.
இப்போ உங்க ஐடியாவோட ப்ளூ பிரிண்ட் உங்க கையில இருக்கு. இத வச்சு நீங்க அடுத்ததா என்ன பிரம்மாண்டமா உருவாக்க போறீங்க? யோசிக்காதீங்க, இந்த பிளானிங் டூல்ஸோட உங்க பயணத்தை இன்னைக்கே ஆரம்பிங்க. All the best.